ஒரு மனிதனுக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படுவது என்பது அபூர்வத்திலும் அபூர்வம். அப்படி ஒரு மனிதனுக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டு பிரம்மச்சரியம் என்கின்ற வழியை தேர்ந்தெடுத்து ஆன்மீக பாதையில் முன்னேறினால் ஆத்மஞானி, ஜீவன் முக்தி போன்ற நிலைகளுக்கு அவர்கள் பயணப்பட்டால் அந்த பாதையை தயவு செய்து திருமணம் என்ற பெயரிலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்திலேயோ அவங்கள தடை போடாதீங்க. பொறுப்பு வரல, பருப்பு வேகலை, இல்லை வேலை, கல்யாணம் இப்படின்னு சொல்லி அந்த உயிருக்கு நன்மை செய்வதாக நினைத்து அறியாமையினால் தடைகள் போடாதீங்க. அதே நேரத்தில் கிருஷ்ணர், சுகமகரிஷி போன்ற சில பேர் மட்டும்தான் பிறக்கும்போதே ஞானியாக பிறக்கிறாங்க. 100க்கு 95% பிறக்கும்போதே ஞானி கிடையாது. பிறந்து பல அனுபவங்கள் பட்டு பல கல்வி கற்று சிந்திச்சு தெளிஞ்சு இப்படி பல ப்ராசஸ் நடந்து தான் ஒருவர் ஞானி அடைகிறார், ஞான நிலையை அடைகிறார், ஞானி ஆகிறார். தக்க குரு கிடச்சி அந்த அந்த அவர் சொல்கிற அந்த குரு சொல்கிற விஷயங்கள் புரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணி அதில் அசிமுலேட், அதில் தனதாக்கி கொள்ளும்போது தான், அந்த அறிவை தனதாக்கி கொள்ளும்போது தான், அதோடு ஒன்றும் பொழுது தான் அந்த ஞான நிலையை அடைகிறார், அவர் ஞானி ஆகிறார். அப்படி ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஞான நிலையை அடைந்து ஞானி ஆனார்னா அந்த குடும்பத்தில் உள்ள பின் 108 தலைமுறைகள், பின் 21 தலைமுறைகள் பின் 108 தலைமுறைகள் சுபிட்சமாக இருக்கும். முன் 21 தலைமுறைகள் முன்னோர்கள் எல்லாம் நற்கதி அடைவார்கள் அப்படின்னு இருக்கு. 21 தலைமுறைகள்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் 108 தலைமுறைகள்னு சொல்லுவாங்க. பின் 108, முன் 108, பின் 21, முன் 21, இப்படியும் கணக்கு இருக்குது. அதனால் ஒரு ஞானி ஒரு வீட்டில் பிறந்தாலோ அல்லது ஒரு வீட்டில் ஒருத்தர் பிறந்து அவர் ஞான நிலை அடைந்தாலோ அந்த தலைமுறைக்கும் அந்த ஜென்ரேஷனுக்கும் முன்னாடி உள்ள ஜென்ரேஷனுக்கும் வரப்போகிற ஜென்ரேஷன் அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ ஆன்மீக பாதையில் யாராவது பயணித்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு முடிந்த அளவு ஊக்கம் அளியுங்கள், தடை போடாதீர்கள், தடையாக இருக்காதீர்கள்.